அண்ணாமலை ஒரு பார்ட்டி லீடர். அவருக்கு ஏதாவது டாபிக் வேணும், இந்த பட்ஜெட்டை மறைக்கணும், விலைவாசி ஏறது தெரியக்கூடாது ஜனங்களுக்கு. மற்றபடி பிஜேபி கவர்மெண்ட்டை பற்றி நம்ம அந்த யூஎஸ் போயிட்டு வந்தார் நம்ம பிரைம் மினிஸ்டர், அங்கே போயிட்டு வந்து அவமானத்தை மறைக்கணும். இதுக்கெல்லாம் எதுக்காக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அவரை வச்சு இங்கே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லாங்குவேஜ், லிங்குவிஸ்டிக் லாங்குவேஜுக்கெல்லாம் அண்ணாமலைக்கு சம்மந்தமே கிடையாது.
ஹிந்தி வேணாம் அப்படின்னு எதிர்க்கிறவங்க கூட அவங்க நடத்துகிற பள்ளிகளில் ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி திணிப்பு வேணாம் அப்படின்றாங்க. இது வந்து எப்படி சுயநலமாக பார்க்குறீங்களா?
ஆமா. அது கண்டிப்பா சுயநலம் தான். ஏன்னா அவங்களால ஏழைகளால படிக்க முடியாது. ஏன்னா மத்தவங்க சிபிஎஸ்இ ஸ்கூல் எடுக்கிறதுனால they can afford no. So இவங்க வந்து கண்டிப்பா நம்ம வந்து கவர்மெண்ட்ல வைக்கணும் தான் என்னோட இது.
ஹிந்தி வேணும், ஆனால் கம்பல்சரியாக பண்ணக்கூடாது. அதான் ஹிந்தி வேணும். இந்தியா ஃபுல்லாக போகணுன்னா ஹிந்தி வேணும், எல்லாமே ரைட்டு. ஆனால் அதை வந்து கம்பல்சரியாக இது பண்ணாதான் அப்படி பண்ணுவேன்ற ஒரு டாமினேட்டிங் இல்லாமல் ஹிந்தி ஜென்ரலாகவே ஒரு லாங்குவேஜாக எடுத்துட்டு இதை ஏன் எல்லாருமே ஒரு பெருசாக பண்ணுறாங்கன்னு தெரியல. அது ஒரு ஜென்ரல் லாங்குவேஜ்.
ஹிந்தி தேவை சார், நிறைய தேவை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
மீண்டும் அண்ணாமலை ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்காரு. அதாவது தமிழகத்தில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் பூரா ஹிந்தி இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி இல்லை, இது தவறு அப்படின்ற சுட்டி காட்டுற மாதிரி ஒரு பிரச்சனை கையில் எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்
இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம். இப்போ அவர் கையில் எடுத்ததில் என்ன தப்பு இருக்குது? இப்போது ப்ரைவேட் ஸ்கூலு தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது? கவர்மெண்ட் ஸ்கூலு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அதில் படிக்கிற மாணவர்கள் கம்மியாக இருக்காங்க.
Correct correct.
புரியுதா? 62,000 ஸ்கூல் இருக்குது என்னமோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் படிக்கிற மாணவர்கள் 30% கூட இல்லை. ஆனால் இதில் 12,000 நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து 60% படிக்கிறாங்க. அப்போ எதுக்கு வந்து முதலிடம் கொடுக்குறாங்க? எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சுக்கிறனால தப்பு இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதனால் இப்போ இவங்களுடைய ஸ்கூலில் என்ன ஆகுறது? எந்த ஸ்கூல் இவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்க? யாராவது சொல்லுங்கள். இப்போ சொல்கிற பெரிய தலைகள் இருக்காரு, நம்ம தமிழக முதலமைச்சரோ, என்ன நம்ம துணை முதல்வரோ, இல்லை முன்னாள் மத்திய அமைச்சரோ, இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்களோ, எத்தனை பேர் படித்தாங்க? படிக்கலை. இவங்களுக்கு எத்தனை ஸ்கூல் இருக்குது? அது என்ன ஸ்கூல் இருக்குது? அது கவர்மெண்ட் எய்டில் உள்ள ஸ்கூல் எதுவும் இருக்கா? ஒன்றும் இல்லை. எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூல் தானே எல்லாம்.
சிபிஎஸ்சி.
பர்டிகுலராக என்னென்னா, முதல்வருடைய மகள் வச்சுருக்க ஸ்கூலே என்ன ஸ்கூல்? செந்தாமரையினுடைய ஸ்கூல் என்ன? இதெல்லாம் மக்கள் வந்து இப்போ எல்லாமே வந்து மக்கள் கவனத்துக்கு எல்லாமே போகுது. இவங்க வந்து வந்து அதை வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கு, ஆகுமே ஆகாதான்னு அதை பற்றி இவங்க யோசிக்கவே இல்லை. எல்லாமே தெரியுது. இப்போ இன்றைக்கி மீடியா வந்து இன்னைக்கு அடுத்த செகண்டே இன்றைக்கி வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போயிடுறாங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்களா? அதனால வந்து அண்ணாமலை எடுத்த இது வந்து கரெக்டானது தான். அதனால் ஒரு தவறு. இப்போ அன்றைக்கி போட்டு இன்றைக்கி அவர் சேலஞ்ச் பண்ணார், போய் நின்னார்ல, நின்னார்ல, வா தனியாக வா, தனியாக வா, நானும் வரேன்னார்ல.
விட்டு ஒன்
எந்த அரசியல்வாதி வந்து இது பண்ணாங்க? எவன் இது பண்ணுவான்? அதெல்லாம் வந்து போல்டான ஆளுங்க அந்த ஆள்.
சார், அண்ணாமலை வந்து அரசியலில் தன்னுடைய வளர்ச்சிக்காக சுய விளம்பரம் தேடுறாரு, அதனால தான் தேவையில்லாம மறுபடியும் இந்திய கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
சார், இந்தி எடுத்தால் இப்போ இதே ஆளுகள் வந்து உருது ஸ்கூல் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறாங்க? தமிழ் ஆங்கிலம் போதும் எங்களுக்கு வேறு. அப்போ உருது ஸ்கூலுக்கு இவங்க வேறு இது பண்ணுறாங்களே, அது எப்படி? அது மூன்றாவது மொழி இல்லையா? சொல்லுங்கள். இதுனா இவருக்காக பண்ணுறாரு, இவர் பிள்ளைங்களுக்காக பண்ணுறாரா? ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்குமே சார், மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை இது பண்ணிட்டு போட்டோம். அதுக்கு வந்து தமிழே அழிஞ்சிரும். நான் தமிழெல்லாம் அழியாது சார். தமிழ் 6000 வருஷத்து மொழி. தமிழ் மொழி அழிக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது. ஏன்னா என்ன சொல்கிறாங்க, ஐயோ அது வந்தால் நம்ம தமிழ் மொழியே இருக்காது, அழிஞ்சு போயிடும். நாங்கள் அழிக்கவே முடியாது, எந்த கொம்பனாலையும் முடியாது தமிழ் மொழியை. இது வந்து அவருடைய சுயநலத்துக்காக இதை எடுத்துக்கிறவே இல்லை, இதுதான் உண்மை.
சார், விஜய், திருமாவளவன் போன்றவர்களை இதை எதிர்த்தாங்க, ஹிந்தி வரக்கூடாது. ஆனால் பார்த்தா அவங்களே ஸ்கூல் வச்சிருக்காங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்.
அவங்களே ஸ்கூலில் வச்சுருக்காங்க, செல்வ பிறந்தகை வச்சுருக்காருல்ல இங்கிலாந்தில். அப்புறம் அவங்களாம் சொல்லுங்கள், ஏன் இது பண்ணல? ஆ ஆ விஜய் ஸ்கூல் இருக்குல்ல, திருமாவளவனுக்கு இருக்குல்ல, அப்புறம் ஏன் சார் நான் வந்து ஊருக்கு தான் உபதேசம் என்னமோ நமக்கு ஒன்று அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சார். இதெல்லாம் வந்து சும்மா வந்து சுயநலத்துக்காக பண்ணுறான், சுயநலத்துக்காக பண்ணுறான்னா, இப்போ இவங்க வந்து ப்ரைவேட் ஸ்கூல் வச்சுருக்காங்களே, இது சுயநலத்துக்கு தானே? அப்புறம் என்ன சொல்கிறீங்க?
சார் நாட்டில் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளோ இருக்கும்போது திரு அண்ணாமலை அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் மாற்றி மாற்றி சவால் விட்டுக்கிறாங்க, வாடா போடான்னு பேசிக்கிறாங்க, நீ அங்கே வா மவுண்ட் ரோட்டுக்கு வான்னு பேசிக்கிறாங்க.
ஆ ம் ம் வாழ்க்கையே சவால் தானே சார்.
இது நல்லாவா சார் இருக்கு?
அப்புறம் என்ன இருக்குது? தில் இருக்கிறேன் வா, அவ்வளோதான், சரியாக போச்சு. தில் இருக்கு இல்லையா, பயந்துட்டு ஒதுங்குறியா, ஒதுங்கிட்டு போ சார். அது எதிர்கொள்ளணும் சார். அதான் சார் வாழ்க்கையே சவால் தான், என்ன பண்ண முடியும் இப்போ? ஆ
இல்லை, மக்களுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனை இவ்வளோ இருக்கும்போது இந்த மாதிரி பொது மேடைகளில்
மக்களுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனை யார்? கவர்மெண்ட் தீர்க்கணும். மத்தியில் ஆள்ற பாரதிய ஜனதாவும் மாநிலத்தில் ஆள்ற கட்சியும் தான் வந்து மக்கள் பிரச்சனை தீர்க்கணும் சார். அண்ணாமலையெல்லாம் மட்டும் ஒரு ஆளால் மட்டும் மக்கள் பிரச்சனை தீர்த்திட முடியாது, புரியுதுங்களா? இது அவர் சுயநலத்துக்காக பண்ணவே இல்லை.
பிஜேபி ஒரு பக்கம் ஹிந்தி கொண்டு வருவோன்றாங்க, மற்ற பிற கட்சிகள்லாம் ஹிந்தி வேணான்றாங்க. ஒரு பேரண்ட்டாக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தின்றதுனால இன்னும் எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு தான் நான் என்னோட கருத்து தான்.
சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி வரக்கூடாதுன்னு தமிழக அரசு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? நடிகர் விஜய் அவர்களே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு, இது எதிர்க்கிற திருமாவளவனும் நடத்துறாங்க. எல்லாம் அவங்க மட்டும் ஓனாக ஒரு ஸ்கூல் வச்சிருக்காங்க வித் ஹிந்தியோட.
ம்.
ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க மட்டும் படிக்கக்கூடாதுன்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வர்றதும் வரவேற்கத்தக்கது தான், நல்லது தான். ஏன்னா அவங்களால அஃபோர்ட் பண்ணி படிக்க முடியாது. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வர்றது நல்லது தான் என்னோட தாட்.
இல்லை மேடம், ஹிந்தி வேணாம் அப்படின்னு எதிர்க்கிறவங்க கூட அவங்க நடத்துகிற பள்ளிகளில் ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம்.
ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிந்தி திணிப்பு வேணாம் அப்படின்றாங்க. இது வந்து எப்படி சுயநலமாக பார்க்குறீங்களா?
ஆமாம், அது கண்டிப்பாக சுயநலம் தான். ஏன்னா அவங்களால ஏழைகளால் படிக்க முடியாது. ஏன்னா மற்றவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல் எடுக்கிறதுனால they can afford no. So இவங்க வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கவர்மெண்ட்டில் வைக்கணும் தான் என்னோட இது.
அதை எதிர்க்கிற அதே அரசியல்வாதிங்க அவங்க பிள்ளைங்களை ஹிந்தி ஸ்கூல்லாம் சேர்த்து விட்டுருக்காங்க.
ம். ஆமாம்.
அது அவங்களும் தமிழ் மீடியம்லையோ இல்லை தமிழில் படித்தா நல்லது தான். பட் அட்வைஸ் வந்து அடுத்தவங்களுக்கு தான்ற மாதிரி எனக்கு தோணுது.
அப்போ வந்து ஏழை குழந்தைகள் வந்து ஹிந்தி கற்றுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அப்படி மேபி இருக்கலாம், மேபி சர்ப்ரைஸ் பண்ணலாம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
ஆமாம், அது கண்டிப்பாக அந்த மாதிரி தான் நினைக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் வரவேற்கத்தக்கது. அது வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா தமிழ் வளர்ப்போம் வளர்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க மற்ற ஸ்கூல்ஸில் ப்ரைவேட் ஸ்கூலில் என்கரேஜ் பண்ணுறது அப்படி தான் தோணுது எனக்கு.
தமிழை வளர்ப்போம் வளர்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைங்களுக்கு ஹிந்தியை வளர்த்துட்டு இருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளைங்க ஹிந்தி வளர்த்துட்டு இருக்காங்க. பட் எல்லா நேஷனல் லாங்குவேஜ்னால ஹிந்தி எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஹிந்தி வந்தா நீங்க வரவேற்பீங்களா?
கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான்.
வரவேற்கத்தக்கது.
Because எல்லாருக்குமே போய் சேரும்ல. So they can come up. அதான் என்னோட.
எல்லாருக்கும் போய் சேரணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ கண்டிப்பா நமக்கு நம்ம நாட்டுக்கு ஹிந்தி தேவைன்றீங்க.
ஆமாம், நேஷனல் லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
நல்லது.
பட் மோஸ்ட்லி இப்போ நேஷனல் லாங்குவேஜ் ஹிந்தின்றதுனால கற்றுக்கிறது நல்லது தான். ம்
சரிம்மா, ஒரே ஒரு கேள்விதான். நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள், தீர்க்கப்படாத பிரச்சனைகள்லாம் இருக்குது, தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்குது.
ம்
இப்படி இருக்கும்போது திரு அண்ணாமலை அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க, வாடா போடான்லாம் பேசிக்கிறாங்க.
ஆமாம், அது யூடியூப்பில் பார்க்கும்போது காமெடியாக தான் இருக்குது. சிஎம்ஏ இந்த அளவுக்கு கலாய்க்கிறது இப்போ தான் நாங்களே பார்க்குறோம். டெய்லி யூஸ் பார்ப்போம், சாட்டை எல்லாமே பார்ப்போம். ஸோ எல்லா அரசியல் சேனல்ஸ் எல்லாம் பார்ப்போம். அதுவே.
Tamil and English, these two things are very very essential in as far as Tamil Nadu is concerned. Hindi is not necessary. Most of the Tamilians are educated well and settled in abroad. When compared with the South Indian and North Indians, South Indians are doing well throughout the world. All VIPs, CEOs of South Indians people are settled in world MNC companies. So they don't know Hindi also. After settled there, they may be learn Hindi.
இப்போ என்னன்னா education
Before coming up in a good position, they are not depending on the Hindi language.
Okay, இப்போ கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கு ஹிந்தியை வந்து அலோவ் பண்ணிட்டாங்க.
It is already there.
S.
It is purely the அண்ணாமலை sir பற்றி நீ சொல்ல வரல. அண்ணாமலை ஒரு பார்ட்டி லீடர். அவருக்கு எதாவது டாபிக் வேணும், இந்த பட்ஜெட்டை மறைக்கணும், விலைவாசி ஏறது தெரியக்கூடாது ஜனங்களுக்கு. மற்றபடி பிஜேபி கவர்மெண்ட்டை பற்றி நம்ம அந்த யூஎஸ் போயிட்டு வந்தார் நம்ம பிரைம் மினிஸ்டர், அங்கே போயிட்டு வந்து அவமானத்தை மறைக்கணும். இதுக்காக ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அவரை வச்சு இங்கே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லாங்குவேஜ், லிங்குவிஸ்டிக் லாங்குவேஜுக்கெல்லாம் அண்ணாமலைக்கு சம்மந்தமே கிடையாது. இது he came only last 3 years back. இதுக்கு முன்னாடி
சார், அண்ணாமலை வந்து சுய விளம்பரம் தேடுறாருன்றீங்களா?
இல்லை, அவர் வந்து டாப்பிக்கே இல்லை அவருக்கு. He don't know any topic at all. அவருக்கு வந்து பிஜேபி என்ன ஹைகமாண்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு இருக்காரு இங்கே. அவருக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாது. அவர் சொந்த கருத்து எதுவுமே கிடையாது. இல்லை, ஹைகமாண்ட் என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு இருக்காரு.